புடலங்காவை விரும்பி சாப்பிடாத உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு முறை நீங்கள் இப்படி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முட்டையை இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வெங்காயமும் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது காரத்துக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு புடலங்காய். புடலங்காவை மேலே இருக்க அந்த வெள்ளத்தை மட்டும் நீங்கள் சீவி எடுத்துகிட்டு ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கு அடுத்தது பேனில் கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இந்த புடலங்காவை நம்ம போட்டு ஒரு நிமிஷம் நம்ம வேக வச்சா போதும். ரொம்ப அதிகமாக ஃப்ளேம் வைக்காதீங்க, ரொம்ப ஸ்லோவாக வச்சு செய்யுங்க. ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் அதை திருப்பி போடுங்க. அதையும் நீங்கள் ஒரு நிமிஷம் வேக வச்சா போதும். அதுக்கு அடுத்தது நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை அதில் ஊற்றலாம். ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் கழித்து அதை நீங்கள் அப்படியே திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் நீங்கள் வேக வைங்க. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா நமக்கு கருகி போயிடும். அவ்வளோதாங்க, நமக்கு வெந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா டேஸ்டியாக இருந்துச்சு, நல்லா வித்தியாசமாகவும் இருந்துச்சு. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.